நான் முருகனை பற்றி பேசும்போதெல்லாம் என்னிடம் கேட்பார்கள், நீ ஏன் முருகன் மேல் இப்படி பித்து பிடித்து போய் இருக்கிறாய் என்று. அது பித்து இல்லைங்க, அவன் வித்தகன். யார் ஒருவர் முருகன் மேல் பைத்தியமாக இருக்கிறார்களோ அது பக்தி இல்லைங்க, காதல். அப்படிதான் முருகன் எனக்குள்ளேயும் வந்தான். அதுக்கு காரணம் என்னங்க? நீங்க பட்ட கஷ்ட நஷ்டத்தால் வேதனை, வேதனையில் வலி, வலியால் கண்ணீர், கண்ணீரில் நேர்மை இருந்தது என்றால் முருகன் உங்களை பின்தொடர்கிறான் அப்படின்னு தாங்க அர்த்தம். இது எப்படி நடந்திருக்கும்? ஏதோ ஒரு வேலையா வெளியில போறீங்க, நீங்கள் பார்க்கும் இடமெல்லாம் முருகன் படம், வேல், யாமிருக்க பயமேன் என்ற வாசகம் என்று முருகன் சேர்ந்த நிறைய விஷயத்த பாக்குறீங்க. இது கலியுகம், அவன் கலியுக வரதன், இந்த உலகத்தையே ஆளும் அவனின் படம் பார்க்கும் இடத்திலெல்லாம் இருப்பது ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. ஆனால் நீ முருகன் படத்தை பார்க்கும் போதெல்லாம் முருகா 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 நீதான் இதை சரி செய்ய வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்திருக்கும். அங்கு இருக்கிறார் முருகன், அந்த மனதில் இருக்கிறார் முருகன். சரிங்க, மனசார நினைச்சிட்டோம், முருகன் நம்ம கூடவே தான் இருக்கான், கூடவே தான் வரான் என்று நமக்கு எப்படி தெரியும்? உன் கஷ்டம் தீர்ந்து விடாதா என்று நீங்கள் அலைந்து அலைந்து வேண்டுதல், விரதம், பரிகாரம் என்று எல்லா தெய்வங்களுக்கும் செய்துவிட்டு ஓய்ந்து கடைசியாக நீங்கள் முருகனிடம் வருவீர்கள். அதுவரை கைகூடாத நீங்கள் நினைத்த ஒரு காரியம் அப்போது நடக்கும். அதற்கு பிறகும் வாழ்க்கை நிறைவாக இருக்கிறது என்று உணர்வீர்கள். அப்போது புரியும், ஆஹா, முருகன் கூடவே தான் இருக்கான். அறிந்தவர் தெரிந்தவர் உறவுகள் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் யாரேனும் முருகனை பற்றியோ அவனுக்கான வேண்டுதல் விரதம் பற்றியோ சொல்ல, முருகனுக்கு இப்படி செய்தேன் உடனே நடந்தது என்று சொல்லியிருப்பார்கள். அப்போது முருகன் மீது சிறிய கவனம், சரி நாமும் செய்து பார்ப்போம் என்று. நீங்கள் உள்ளன்போடு அந்த செயலை செய்யும் போது முருகன் உடன் வருகிறான், நாம் நினைத்த அனைத்தையும் தருகிறான். MuruganinNaan.